இருபத்தஞ்சி வருஷத்துக்குள்ளே அருந்து துருப்பிடிச்சி அருந்து விழுந்துருச்சுன்னா நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். கம்பி வேலி அமைக்கணுங்கிறவங்க பென்சிங் போடணும் அப்படின்னா அதாவது ஹோல்சேல் ரேட்டுக்கு ரொம்ப கம்மி விலைக்கே கொடுக்க முடியும் விவசாயிகள். இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு இருபத்தெட்டு அடி நீளம் வரும். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு, மூணு இன்ச்சு, நாலு இன்ச்சு. இது விவசாயிங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரொம்ப கம்மி விலைக்கு கொடுக்கணுங்கிறதுனால சொந்தமாக நம்மளே மிஷின் போட்டு நம்ம கிலோ கணக்கில் தான் கொடுக்குறோம். ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூபா தான். தமிழ்நாடு மட்டும் ஃப்ரீ டெலிவரி.
பண்ணை வீடு நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பண்ணைங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய கம்பி வேலியும் முள்வேலியும் வந்து ஜெய் தமிழா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்துல குறைஞ்ச விலையில தரமான கம்பி மூலியமா ரெடி பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து எந்த மாதிரிலாம் இவங்க தயார் பண்றாங்க, எந்த மாதிரிலாம் விற்பனை பண்றாங்க அப்படின்ற பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த கம்பிங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷம் வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. மறக்காம உங்க நண்பர்கள் விவசாய பண்ணையாளர்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நீங்களும் நம்ம பண்ணை வீடு யூடியூப் சேனல் விளம்பரம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுன்னா இந்த ஸ்கிரீன்லேயே நம்ம பண்ணை வீடியோடைய நம்பர் வரும். நீங்க அதை தொடர்பு கொண்டு உங்களுடைய பண்ணை மற்றும் தொழிலை விளம்பரப்படுத்திக்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் வணக்கம்ண்ணா.
வணக்கம்,
நான் உங்களை பத்தி நம்ம சேனல் கொஞ்சம் அறிமுகப்படுத்திங்கன்னா.
என் பேர் பார்த்தீங்கன்னா ஜெயராஜ். நம்ம நிறுவனத்தின் பெயர் பார்த்தீங்கன்னா ஜெய் தமிழா பென்சிங் மற்றும் முள்ளுவேலிகள். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரிங்கிற இடத்துல இருந்து பெண்ணாகரம் போகிற வழியில் ரெண்டு கிலோமீட்டர் கூத்தனூருங்கிற இடத்துல இருக்கு.
ஓகேண்ணா, இப்போ நம்ம நிறுவனத்தில் என்னென்ன நீங்கள் தயார் பண்ணி கொடுத்துருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நம்ம நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஆடு மாடு கோழி பண்ணைங்களுக்கு, இப்போ நம்ம விவசாய தோட்டத்துங்களுக்கு சுற்றியும் அமைக்கிறதுக்கு பாதுகாப்புக்காக அமைக்கிற டைமண்ட் கம்பி வேலிகளும் அதை பாதுகாப்பு பண்ணுறதுக்கு முள்ளு கம்பி வேலிகளும் தயார் பண்ணி சொந்தமாகவே தயார் பண்ணி நம்ம கொடுக்குறோம்.
ஓகேண்ணா, இப்போ இந்த கம்பி வேலிங்களை வந்து என்ன அளவில் கொடுத்துருக்கீங்க, என்ன வெயிட்ல கொடுக்குறீங்க, எந்த மாதிரி, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
நம்ம கம்பி டைமண்ட் கம்பி வேலி பார்த்தீங்கன்னா இது நம்ம இங்கே வச்சிருக்கிறது மூணு இன்ச்சு. நம்ம குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு, மூணு இன்ச்சு, நாலு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு, ஆறு இன்ச்சு வரலும் ரெடி பண்ணுவோம். அந்த ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சைஸு. ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாலு அடியிலேருந்து அஞ்சு அடி, ஆறு அடி, ஏழு அடி, எட்டு அடி, பத்து அடி வரலும் ரெடி பண்ணி தரோம். லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரோலும் குறைஞ்சபட்சம் நூறு அடி நூறு அடி ரெடி பண்ணி தரோம்.
நூறு அடி லென்த் வருங்களா?
ஆ
கிலோ கணக்கில் கொடுக்குறீங்களா, எப்படி அடி கணக்கில் கொடுக்குறீங்க? இப்போ நூறு அடி லென்த் வருது அப்படின்றப்போ எத்தனை கிலோ வாங்கினா நூறு அடி லென்த் வரும்னா இப்போ நீங்கள் கொடுக்குறீங்களா?
நம்ம கிலோ கணக்கில் தான் கொடுக்குறோம்.
ஓகே,
இது ஒரு ரோலுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி ஹைட்டில் ஒரு ரோலு நூறு அடி வரலும். அஞ்சு அடிக்கு நூறு அடி லென்த்துக்கு நாற்பத்தி ஏழு கிலோ வரும் ஒரு ரோல்.
நாற்பத்தி ஏழு கிலோ.
ம்
ஓகேண்ணா, இப்போ இது வந்து கிலோ வந்து எவ்வளோ ரேட்டு கொடுத்துருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூபா தான். அதாவது வெறும் நூறுரூபா தான்.
நூறுரூபா தான். ஓகேண்ணா, இப்போ கிலோ நூறுரூவாய்க்கு கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க, எப்படி உங்களால் எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அதாவது நம்ம சொந்தமாக மிஷின் போட்டு சொந்தமாக நாமளே தயாரிக்கிறதுனால ரொம்ப ரேட்டு சீப்பாக கொடுக்க முடியுது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வேறு ஒருத்தர்கிட்ட வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு தான் பார்த்தோம். அது பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா இந்த மாதிரி கிலோ ரேட்டு போகுது. இது விவசாயிங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு இவ்வளோ ரேட்டு கொடுத்தா கட்டுப்படி ஆகாது. ரொம்ப கம்மி விலை கொடுக்கணுங்கிறதுனால சொந்தமாக நம்மளே மிஷின் போட்டு அதாவது ஹோல்சேல் ரேட்டுக்கு ஒரு இருபத்தஞ்சி டன் முப்பது டன் ஹோல்சேலாக ஒரு பெரிய லாரியில் வாங்கிட்டு வந்து நம்ம சொந்தமாக வச்சு ஒரு குடோன் இருக்குது. இருபத்தஞ்சி டன் முப்பது டன் இறக்கி
ஓ, இப்போ இந்த மாதிரி கம்பி இறக்கிறீங்க.
அந்த மாதிரி கம்பி இருபத்தஞ்சி டன் முப்பது டன் நம்ம இறக்கி இதை நம்ம ஆட்டோமேட்டிக் மிஷினில் போட்டு நம்ம வந்து ரெடி பண்ணும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா ரேட்டு குறைச்சி கொடுக்க முடியும். கம்மி கம்மியாக வாங்கினோமா ரேட் அதிகமாக இருக்கும் வாங்குற இடத்துல.
ஓகே ஓகே
இது ஹோல்சேல் ரேட் நம்ம இருபத்தஞ்சி டன் முப்பது டன் ஓனாக வாங்கி நம்ம பண்ணும்போது ரொம்ப கம்மி விலைக்கே கொடுக்க முடியும் விவசாயிகள். நம்மளே சொந்தமாக தயாரிக்கிறதுனால கிலோ பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவாய்க்கு கொடுக்க முடியுது. இப்போ நம்ம நிறுவனத்தை சுற்றியுமே நம்ம டைமண்ட் கம்பி வேலி போட்டிருக்கோம். அது எந்த முறையில் போட்டிருக்கோம் எப்படிங்கிறத வெளியே வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்த்தோம். நம்ம பண்ணை சுற்றி கம்பி வேலி அமைக்கணுங்கிறவங்க பென்சிங் போடணும் அப்படின்னா நம்ம வந்து கல் தான் யூஸ் பண்ணுங்கிறதில்ல, கல் யூஸ் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இந்த மாதிரி எல்லா ஆங்கிள் வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கும் நல்லா நீட்டாக இருக்கும், இடமும் அதிகமாக கவர் ஆகாது. இதே மாதிரி குழி தோண்டிட்டு நம்ம உள்ள ஆங்கிள் நிப்பாட்டி கலவை போட்டு நல்லா நீட்டாக பண்ணிட்டோமா நம்ம பென்சிங் போட்ட மாதிரி நல்லா நீட்டாக இருக்கும். இது ரேட்டும் கொஞ்சம் குறைச்சி குறைஞ்ச விலையில் வாங்கிக்க முடியும். டவர் ஆங்கிள் நல்லா யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா சௌகரியமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஆங்கிள் எல்லா ஆங்கிள் நிப்பாட்டிட்டு நம்ம பென்சிங் நம்ம ஜெய்திமிலா பென்சிங் வாங்கி நீங்கள் நல்லா வச்சு ஒயர் வச்சு நல்லா போட்டு முறுக்கிக்கலாம். நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கும், சேஃப்டியாகவும் இருக்கும்.
ஓகேண்ணா, இப்போ இதை இந்த டைமண்ட் கம்பி பற்றி சொன்னீங்கன்னா, இப்போ முள் கம்பின்னு சொல்லி ஒன்று விற்கிறீங்களா, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
சரி, ஆமாங்க.
அது எப்படின்னா இது
முள் கம்பின்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு இருபத்தெட்டு அடி நீளம் வரும்.
ஒரு கிலோவுக்கு?
ஒரு கிலோவுக்கு மினிமம் அஞ்சு கிலோவுக்கு மேலே நம்ம கொரியர் பண்ணுவோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா, இப்போ ஒரு கிலோ வந்து எவ்வளோ ரேட் வரும்ண்ணா இது?
ஒரு கிலோ நூறுரூபா தான்.
இதுவும் சேம் நூறுரூபா தான்.
ஆ இதுவும் நூறுரூவா தான், டைமண்டும் நூறுரூவா தான், முள்ளு கம்பியும் நூறுரூவா தான். கிலோ நூறுரூவா தான்.
எல்லாமே நூறுரூவா தான். சரி அண்ணா, ஓகேண்ணா. இப்போ இந்த கம்பி வலை வாங்கி நம்ம போகிறோன்னா இதுக்கு வாரண்டி இல்லை எவ்வளோ நாள் தாங்கும் அந்த மாதிரி எதனா இருக்காண்ணா?
சரிங்க. இந்த கம்பி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருபத்தஞ்சி வருஷம் தாங்கும். இருபத்தஞ்சி வருஷம் வரல, இருபத்தஞ்சி வருஷத்துக்குள்ளே அருந்து துருப்பிடிச்சி அருந்து விழுந்துருச்சுன்னா நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தரமான கம்பி தான். இதோடைய திக்னஸ்னு பார்த்தீங்கன்னா two point five mm thickness.
Two point five mm அந்த கம்பியோட திக்னஸ்.
ஆ டூ பாயிண்ட் ஆ இதோடைய திக்னஸ் டூ பாயிண்ட் ஃபைவ் இருக்கும்.
ஓகேண்ணா.
உங்களுக்கு இருபத்தஞ்சி வருஷம் கண்டிப்பாக லைஃப் வரும்.
ஓகேண்ணா, இப்போ இதை நான் வாங்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா டேரெக்டாக நேரில் தான் வந்து பார்த்து வாங்கணுமா இல்லை நீங்கள் அமுச்சு விடுவீங்களா எப்படின்னா?
சரி, நேரில் வந்து பார்த்தும் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஆஃபீஸ் ரூம் இருக்கும், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நேரடியாக வந்து பார்த்துக்கலாம்.
ஓகேண்ணா.
இல்லை உங்களுக்கு வர முடியல, நம்ம கொரியர் பண்ணிடுங்க எங்கள் ஊருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா மேட்டூர் கொரியர் ஆஃபீஸ் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் நம்ம கொரியர் பண்ணிடுறோம், நீங்கள் வாங்கிக்கலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்புவீங்களா?
தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கிக்கலாம். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா எல்லா மாவட்ட எல்லா ஏரியாவுக்கும் மாநிலத்துக்கும் அனுப்புகிறோம். தமிழ்நாடு மட்டும் free delivery, free delivery.
Free delivery Tamil Nadu மட்டும்.
ஆ மற்ற மாநிலத்துக்குலாம் வந்து பே பண்ணி வாங்கிக்கணும். ம் ஆ தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ரீ டெலிவரி தான்.
ஓகே, தமிழ்நாடு எங்கே வேணாலும் அனுப்புவீங்க ஃப்ரீ டெலிவரி. ஓகே, இவ்வளோ நேரமாக இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு யாருன்னா இந்த முள்வேலி கம்பி தேவைப்படுது அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும், நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே, பாய். நம்ம நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம்.